படப்பிடிப்பு தளத்தில் நடந்த கோர விபத்து, விபத்தில் சிக்கி அந்த நடிகருக்கு நேர்ந்த பரிதாபம். கண்ணீரில் தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள் ரசிகர்கள். என்ன நடந்தது அப்படின்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர்கள் ஒருத்தவர் நடிகர் Abbas அவர்கள். தமிழ் சினிமாவில காதல் தேசம் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா நடிகரா தமிழ் சினிமாவில என்ட்ரி ஆனாரு. அதன் பிறகு ஒரு சில வெற்றி திரைப்படங்கள் கொடுத்திருந்தாலும் அவரால் அடுத்தடுத்து வெற்றி திரைப்படங்களுக்கு பிறகு மக்கள் மத்தியில நிலைச்சு நிற்கிற அளவுக்கு பிளாக் பஸ்டர் மூவிகளை கொடுக்க முடியல. அதனால நடிகர் Abbas அவர்கள் கொஞ்ச நாள்களுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில நடிக்கிறதை நிப்பாட்டிட்டாரு. அதன் பிறகு அவருக்கு ஏற்பட்ட கடன் தொல்லை காரணமா தான் கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் வித்துட்டு மலேசியால போய் செட்டில் ஆனாரு. அதன் பிறகு அங்க டிரைவர் வேலைன்னு சொல்லி தனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் பார்த்து தன்னோட குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, போராடினாரு. அதன் பிறகு தனக்கு இருந்த எல்லா கடனையுமே நடிகர் Abbas அவர்கள் அடைக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டு பக்கமே போகக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோடு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு சில படங்கள் நடிக்க வாய்ப்பு கிடைச்சுமே அந்த எந்த ஒரு வாய்ப்பையும் தான் வேணான்னு சொல்லி மறுத்துட்டு தொடர்ந்து கஷ்டப்பட்டு இப்போ எல்லா கடனையுமே அடைச்சு முடிச்சுட்டாராம். அந்த நிலைமையில தான் இப்போ அவரை மீண்டும் தமிழ் சினிமால ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்காக ஒரு இயக்குனர் நடிகர் Abbas கிட்ட பேசியிருக்காங்க. முதல்ல Abbas அவர்கள் மறுத்திருக்காரு. அதன் பிறகு அவருக்கு பயங்கரமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கதை இது அப்படின்னு அந்த கதையை இயக்குனர் நடிகர் Abbas கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் தான் அப்பாஸ்க்கு அந்த படத்துல நாம நடிக்கலாம் அப்படிங்கிற ஆசையே வந்திருக்கு. இந்த படத்துல நடிகர் Abbas கூட சேர்ந்து நம்ம இளம் நடிகர் ஜி பிரகாஷ் அவர்கள் நடிக்க போறாராம். இசையமைப்பாளரா தயாரிப்பாளரா உருவெடுத்து நடிகரா மாறி இருக்க நம்ம ஜி பிரகாஷும் நடிகர் அப்பாஸும் தான் இந்த படத்துல இணைஞ்சு நடிக்க போறாங்க. இந்த படத்தை ஒரு முக்கியமான புது இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்க போறாரு. இந்த படத்தோட கதை ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான கதையா. இந்த படத்துல ஜி பிரகாஷும் அப்பாஸும் நேருக்கு நேர் மோதிக்கிற மாதிரி நிறைய காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த படத்துக்கு இப்போ பயங்கரமான ஒரு ஹைப் உண்டாயிருக்கு. இந்த படத்துடைய முக்காவாசி படப்பிடிப்புகளை பண்ணி முடிச்சிட்டாங்களாம். இந்த படத்துடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இப்போ போயிட்டு இருக்கதா நிறைய செய்திகள் இணையத்துல டெய்லி டெய்லி அப்டேட் ஆயிட்டே இருக்கு. இந்த செய்திகள் வெளிவர வெளிவர ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்திற்காக பயங்கரமா வெயிட் பண்றாங்க. ஒரு பக்கம் ஜி பிரகாஷ் அப்புறம் Abbas ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த கதை வித்தியாசமான கதை இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துடைய போஸ்டர்கள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்பாஸ ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் நாம திரையில பார்க்க போறோம் அப்படின்னு அப்பாஸுடைய ரசிகர்கள் எல்லாருமே வெறித்தனமா காத்துட்டு இருக்காங்க. இதுல இந்த படத்துல கடைசி நேரத்துல அப்பாஸ்க்கும் ஜி பிரகாஷுக்கும் ஒரு முக்கியமான சண்டை காட்சி அமைக்கப்பட்டிருக்கான். அந்த சண்டை காட்சியை நேற்று தினம் பயங்கரமா செட்டு போட்டு எடுத்திருக்காங்க. இதுல நடிகர் Abbas அவர்களுக்கு பதிலா டூ போட்டு ஒரு சண்டை காட்சி எடுக்கலான்னு அந்த இயக்குனர் பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா நடிகர் Abbas அவர்கள் இல்ல வேண்டாம், நான் ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் நடிக்கிறேன், என்னோட ரசிகர்கள் எல்லாருமே எனக்காக வெயிட் பண்றாங்க, அவங்களுக்காக தத்ரூபமா இருக்கணும் அப்படின்னா நானே நடிக்கிறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு Abbas அவர்களே டூப் வேணான்னு சொல்லி மறுத்துட்டு அவரே அந்த சண்டை காட்சியில முழுக்க முழுக்க நடிச்சிருக்காரு. ஏற்கனவே அப்பாஸ்க்கு காலில் இன்ஜுரி ஆகி அவரு ஒரு சில அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த நிலைமையில நேத்தி படமாக்கப்பட்ட அந்த சண்டை காட்சியில Abbas அவர்கள் நடிக்கும் போது திடீர்னு அவருக்கு சின்னதா ஒரு விபத்து ஏற்பட்டு அவருடைய கால்கள்ல பயங்கரமான அடி ஏற்பட்டிருக்கு. அதுல வலியில துடிச்சிருக்காரு. கொஞ்ச நேரத்துல அன்கான்சியஸ் நிலைமைக்கு போயிருக்காரு Abbas அவர்கள். அதன் பிறகு பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு கொண்டு போய் அவரை சேர்த்திருக்காங்க. அந்த மருத்துவமனையில அவருக்கு போதிய சிகிச்சைகள் அளிக்கப்பட முடியாத மீண்டும் அவரை அங்கிருந்து கொண்டு வந்து டவுன்ல இருக்கிற பெரிய தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. ஒரு ஆபத்தான நிலைமையில தான் அவர் இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்காராம். இது வரைக்கும் மயக்கம் தெரியல, அவருக்கு எங்கெங்க அடிபட்டிருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா விபத்துல நடிகர் அப்பாஸ்க்கு பயங்கரமான காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அதனால அவரு மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் மட்டும் இணையத்துல வெளியாகி இருக்கு. இது அவருடைய ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.